NK இன்டர்நேஷனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். என் பேர் நந்தகுமார். நான் NK இன்டர்நேஷனலோட இன்டர்வியூ கோஆர்டினேட்டர். நாம கண்டக்ட் பண்ணுற இன்டர்வியூக்கு நீங்கள் வர்றதா உங்கள் பேரை பதிவு பண்ணியிருக்கீங்க. நாம் இந்த வீடியோவில் நடக்க போகிற இன்டர்வியூவில் நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் ஆக என்னென்ன விஷயங்கள் பண்ணணுன்றதை தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உருவத்திலன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு கார் ரொம்ப பெருசு. அந்த காரோட கம்பேர் பண்ணால் ஒரு ஆணி ரொம்ப ரொம்ப சின்னது. ஆனால் ஒரு ஆணி நினச்சா ஒரு காரையே பஞ்சர் பண்ணி அதை ஓட விடாமல் செய்ய முடியும். அதே மாதிரி நீங்கள் என்னதான் பர்ஃபெக்டாக இருந்தாலும், என்னதான் திறமசாலியாகவே இருந்தாலும், இன்டர்வியூவில் நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன தப்பு உங்களை அந்த இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆக விடாமல் பண்ணிடும். அதனால் வெளிநாட்டு வேலைக்கான இன்டர்வியூவில் பொதுவாக எல்லாரும் என்னென்ன தப்பு பண்ணி ரிஜெக்ஷன் ஆவாங்க, அந்த தப்பை நாம் பண்ணாமல் இருக்கிறது எப்படி, இன்டர்வியூவில் ஈஸியாக செலெக்ஷன் ஆக என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், இது எல்லாத்த பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அவங்க அட்டன் பண்ண இன்டர்வியூவில் ஈஸியாக செலெக்ஷன் ஆகி இப்போ ஃபாரினில் நல்ல சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரியே நீங்களும் நடக்க போகிற இன்டர்வியூவில் ஈஸியாக செலெக்ஷன் ஆகி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து இதில் சொல்லியிருக்கிற விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்வியூனா என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு இன்டர்வியூனா என்ன? ஒரு வேலைக்கு அந்த வேலையை செய்ய பொருத்தமான நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பேர் தான் இன்டர்வியூ. ஒரு இன்டர்வியூவில் என்ன நடக்கும்? நீங்கள் இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னா உங்களை இன்டர்வியூ பண்ணுற கிளைண்ட் அந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமானவர் தானா அப்படின்றத தெரிஞ்சுக்க உங்களை டெஸ்ட் பண்ணுவார். பதிலுக்கு நீங்கள் அந்த வேலைக்கு நான் பொருத்தமானவர் தான் அப்படின்னு கிளைண்ட்டு கிட்ட ப்ரூஃப் பண்ண முயற்சி பண்ணுவீங்க. இதுதான் இன்டர்வியூவில் நடக்கும். இப்படி பண்ணும் பொழுது இன்டர்வியூ பண்ணுற கிளைண்ட்டுக்கு 3 ரிசல்ட் கிடைக்கும். First result qualified. அந்த வேலைக்கு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நாலேஜ்லேயோ படிப்புலையோ எக்ஸ்பீரியன்ஸ்லேயோ நீங்கள் இருந்தால் உங்களை குவாலிஃபைடுன்னு சொல்லி செலக்ட் பண்ணுவாங்க. Second result disqualified. அவங்க எதிர்பார்க்கறத விட நாலேஜ்லேயோ படிப்புலையோ எக்ஸ்பீரியன்ஸ்லேயோ நீங்கள் கம்மியாக இருந்தால் உங்களை டிஸ்குவாலிஃபைடுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. மூணாவது ரிசல்ட் ஓவர் குவாலிஃபைடு. அவங்க எதிர்பார்க்கறத விட நாலேஜ்லேயோ படிப்புலையோ எக்ஸ்பீரியன்ஸ்லேயோ நீங்கள் அதிகமாக இருந்தாலும் உங்களை ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது உங்களுக்கு புரிஞ்சாதான் அடுத்து நான் சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நடக்க போகிற இன்டர்வியூவில் நீங்கள் டிஸ்குவாலிஃபைடும் ஆகாமல் ஓவர் குவாலிஃபைடும் ஆகாமல் குவாலிஃபைடுன்னு கிளைண்ட்டுக்கிட்ட ப்ரூஃப் பண்ணணும். அவ்வளோதான். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆக நீங்கள் நிறைய விஷயம் பண்ணணுன்றது இல்லை, மூணே மூணு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணாலே போதும். முதல் ஸ்டெப், உங்கள் பயோடேட்டாவை இந்த இன்டர்வியூக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். ரெண்டாவது ஸ்டெப், ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் ஒரு ட்ரெஸ் கோட் இருக்குது. இந்த இன்டர்வியூக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ரெஸ் கோடில் நீங்கள் இன்டர்வியூ வரணும். மூணாவது ஸ்டெப், இந்த இன்டர்வியூக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ப்ராப்பராக ரெடி பண்ணி அதை கரெக்டாக இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான். இந்த 3 ஸ்டெப்பை சரியாக பண்ணாலே இந்த இன்டர்வியூவில் நீங்கள் 80% செலெக்ஷன் ஆன மாதிரி. மீதி இருக்கிற 20% இன்டர்வியூவில் கிளைண்ட் கேட்குற கேள்விக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்கன்றதுல இருக்குது. அதை நாங்கள் உங்களுக்கு இன்டர்வியூ ஸ்பாட்டில் வச்சு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ இந்த 3 ஸ்டெப்பை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் கலந்துக்க போகிற இந்த இன்டர்வியூவில் ஈஸியாக செலெக்ஷன் ஆக நீங்கள் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இந்த இன்டர்வியூக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பயோடேட்டாவை ரெடி பண்ணணும். இந்த பயோடேட்டாவை ரெசுமேன்னு சொல்லுவாங்க, கரிக்குலம் விட்டேன்னு சொல்லுவாங்க, சுருக்கமாக சிவின்னு சொல்லுவாங்க. போருக்கு போகிறதுக்கு ஆயுதம் எந்த அளவுக்கு முக்கியமோ இன்டர்வியூ போகிறதுக்கு பயோடேட்டா அந்த அளவுக்கு முக்கியம். ஏன்னா உங்கள் பயோடேட்டாவில் நீங்கள் போட்டிருக்கிற விஷயங்களை வச்சு தான் இந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமாக இருப்பீங்களா இல்லை இருக்க மாட்டீங்களான்னு கிளைண்ட் முடிவு பண்ணுவார். இப்படிப்பட்ட முக்கியமான இந்த பயோடேட்டாவில் நிறைய பேர் இந்த தப்பை பண்ணுறாங்க. என்ன தப்புன்னா, ஒரே பயோடேட்டாவை அவங்க அட்டன் பண்ணுற எல்லா இன்டர்வியூக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத நிறைய விஷயங்களை பயோடேட்டாவில் மென்ஷன் பண்ணி இருப்பாங்க. இப்படி பண்ணுனா நீங்கள் போகிற மேக்ஸிமம் இன்டர்வியூவில் ரிஜெக்ட் தான் ஆவீங்க. ஏன்னா ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் ஏற்ற மாதிரி உங்கள் பயோடேட்டாவை ரெடி பண்ணணும். இப்படி பண்ணாதான் நடக்க போகிற இன்டர்வியூவில் உங்களால் ஈஸியாக செலெக்ஷன் ஆக முடியும். இதை எப்படி பண்ணணுன்றதை பார்க்கலாம். உங்கள் பயோடேட்டாவில் நீங்கள் ரெண்டே ரெண்டு கரெக்ஷன் பண்ணுனாலே போதும். முதல் கரெக்ஷன், எஜுகேஷனை சரியாக மென்ஷன் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்கள் அட்டன் பண்ண போகிற வேலைக்கு ஐடிஐ இல்லைனா டிப்ளமோ படித்தவங்க வேணும்னு கிளைண்ட் எதிர்பார்க்குறாங்கன்னு வச்சுக்குவோம். நீங்கள் 10th மட்டும் படிச்சுட்டு அதை பயோடேட்டாவில் மென்ஷன் பண்ணி அதை இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பயோடேட்டாவை பார்க்குற கிளைண்ட் அந்த வேலைக்கு நீங்கள் டிஸ்குவாலிஃபைடுன்னு முடிவு பண்ணி உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் டிப்ளமோ படிச்சுட்டு அதுக்கு மேலே இன்ஜினியரிங்கும் படிச்சிருந்து அதை பயோடேட்டாவில் போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பயோடேட்டாவை பார்க்குற கிளைண்ட் அவங்க எதிர்பார்க்குறத விட நீங்கள் அதிகமாக படிச்சிருக்கிறதுனால உங்களை ஓவர் குவாலிஃபைடுன்னு முடிவு பண்ணி அந்த வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு அவங்களே நினச்சிக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் முதல் வேலையாக உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த வேலைக்கு அப்ளை பண்ண என்ன படிப்பு படிச்சிருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்களோ அதை மட்டும் பயோடேட்டாவில் மென்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் தான் உங்களை குவாலிஃபைடுன்னு முடிவு பண்ணி உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க அதிகமாக படிச்சிருக்கிறத பயோடேட்டாவில் மென்ஷன் பண்ணுனா அதை பார்க்குற கிளைண்ட் அவங்களுக்கு ஹையர் போஸ்டிங், அதாவது உயர் பதவி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அதிகமாக படிச்சிருக்கிறதுனால மட்டும் ஒருத்தங்களுக்கு உயர் பதவி கொடுக்கணும்னா அந்த இன்டர்வியூக்கு வந்திருக்க பாதி பேருக்கு மேலே உயர் பதவி தான் கொடுக்கணும். ஏன்னா உங்களோட போட்டி போடுற நிறைய பேர் நிறைய படிச்சவங்களா தான் இருப்பாங்க. ஸோ என்றைக்குமே உங்களை இன்டர்வியூ பண்ணுற கிளைண்ட் அந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமாக இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா இதைத்தான் பார்ப்பாங்களே ஒழிய நீங்கள் நிறையா படிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு உயர் பதவியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா அவங்க என்ன படிப்பை படித்தவங்க வேணும்னு எதிர்பார்க்குறாங்களோ அதை நீங்கள் படிச்சிருந்தா அதை மட்டும் உங்கள் பயோடேட்டாவில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் இந்த இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆகி அந்த நாட்டுக்கு வேலைக்கு போய் ஐடி கார்டு, 2 மாதம் சம்பளம் இதெல்லாம் வாங்கி அந்த வேலை உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு தாராளமாக உங்கள் கம்பெனியில் சொல்லுங்கள். இப்படி பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க ரிலீவ் ஆனாலோ வேறு கம்பெனிக்கு மாறி போனாலோ நிறைய படிச்சிருக்கிறதுனால அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க.
இதை தாண்டி அந்த வேலை சம்பந்தமா வேற ஏதாவது கோர்ஸ் படிச்சிருந்தா அதை வேணும்னா பயோடேட்டால மென்ஷன் பண்ணுங்க. அந்த வேலைக்கு சம்பந்தம் இல்லாத எதையும் மென்ஷன் பண்ணாதீங்க. அடுத்து உங்க பயோடேட்டால நீங்க பண்ண வேண்டிய ரெண்டாவது கரெக்ஷன், எக்ஸ்பீரியன்ஸை சரியா மென்ஷன் பண்ணணும். வேலை கிடைக்காத நேரத்தில் bike showroom, super market, hotel இந்த மாதிரி நிறைய இடத்துல நீங்க வேலை பார்த்துருக்கலாம். இது எல்லாத்தையும் பயோடேட்டால மென்ஷன் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணுனீங்கன்னா உங்களை இன்டர்வியூ பண்ற கிளைண்ட் நீங்க அட்டன் பண்ண போற வேலையில உங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்கிறத விட மற்ற வேலையில தான் உங்களுக்கு நாலேஜ் அதிகம்னு அவங்களாவே நினச்சிக்கிட்டு அந்த வேலையை செய்ய நீங்க பொருத்தமா இருக்க மாட்டீங்கன்னு உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அந்த வேலைக்கு இன்டர்வியூ வந்திருக்கவங்களையே வேற யாரையாவது செலக்ட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. சில பேருக்கு ரெண்டு வேலை நல்லா தெரியும். அவங்க டிரைவராகவும் வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருப்பாங்க, சமையல் மாஸ்டராகவும் வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருப்பாங்க. இப்படி வேற வேற ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கவங்களும் எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் பயோடேட்டால மென்ஷன் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணினாலும் முன்ன சொன்ன அதே தான் நடக்கும். இங்க நிறைய பேர் இன்டர்வியூல கிளைண்ட்டு கிட்ட அவங்க வேற வேற ஃபீல்டில் வேலை பார்த்ததை ரொம்ப பெருமையா சொல்றாங்க. ஏன் இப்படி பண்றாங்கன்னா, அவங்களுக்கு நிறைய திறமை இருக்குன்னு கிளைண்ட் நினைப்பாருன்னு இப்படி பண்றாங்க. ஆனா கிளைண்ட் அப்படி நினைக்க மாட்டாரு. இவங்க அடிக்கடி ஃபீல்டு மாறுறவங்க, இவங்களை நம்பி இந்த வேலையை கொடுத்தா இந்த வேலையை சரியா செய்யாம வேற வேலைக்கு இவங்க மாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்களே நினைச்சுக்கிட்டு முதல் வேலையா உங்களை ரிஜெக்ட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. என்னைக்குமே கிளைண்ட் ஒரு வேலையில நிரந்தரமா இருக்கிறவங்கள தான் விரும்புவாங்க. அதனால நீங்க இப்போ அப்ளை பண்ற வேலையில உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் நீங்க அப்ளை பண்ண போற வேலைக்கு பொருத்தமா வேற ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அதை மட்டும் உங்க பயோடேட்டால மென்ஷன் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு வேற ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அந்த டைம்ல இப்போ நீங்க அப்ளை பண்ற வேலைக்கு பொருத்தமா வேற ஏதாவது ஒரு கம்பெனியில வேலை பார்த்த மாதிரி டம்மியா நீங்களே உங்க பயோடேட்டால போட்டுக்கோங்க. இப்படி பண்ணும் பொழுது உண்மையாலுமே அந்த கம்பெனியில் நீங்க வேலை பார்த்தீங்களான்னு எந்த கிளைண்ட்டும் கால் பண்ணி செக் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஃபைனலாக உங்கள் பயோடேட்டால இப்போ சொன்ன இந்த ரெண்டு கரெக்ஷன்ஸை மட்டும் நீங்கள் பண்ணினாலே போதும். இந்த பயோடேட்டா ரெடி பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இது நம்ம ஆஃபீஸ் அட்மினோட ஃபோன் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரெடி பண்ணின பயோடேட்டாவை அனுப்பிட்டு நீங்கள் எந்த தேதியில் நடக்கிற இன்டர்வியூக்கு எந்த வேலைக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா அந்த வேலைக்கு உங்கள் பயோடேட்டா பொருத்தமாக இருக்குமான்னு எங்கள் அட்மின் செக் பண்ணி சொல்லுவாங்க. பயோடேட்டாவில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அட்மினோட நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்து ரெண்டாவது ஸ்டெப், எந்த இன்டர்வியூக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. இன்டர்வியூனாலே ஃபார்மல்ஸில் தான் வரணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் அட்டன் பண்ணுற ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் ஏற்ற மாதிரி ட்ரெஸ் கோடு மாறும். இன்டர்வியூக்கு ட்ரெஸ் பண்ணுறதுல மொத்தம் 4 டைப்ஸ் இருக்குது. First type labour category. Mason, carpenter, steel fixer, painter இந்த மாதிரி உடல் உழைப்பை அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரியான வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூ வரீங்கன்னா ட்ரெஸ்ஸை ரொம்ப நீட்டாக பண்ணிட்டு வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களை கிளைண்ட் பார்த்துட்டு உங்களை பார்த்தா இந்த வேலை செய்கிற மாதிரி தெரியலன்னு அவரே நினச்சிக்கிட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவார். அதனால் இந்த மாதிரி லேபர் கேட்டகரிக்கு இன்டர்வியூ வரீங்கன்னா ரொம்ப மோசமாகவும் ட்ரெஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப நீட்டாகவும் ட்ரெஸ் பண்ணக்கூடாது. நடுத்தரமாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு இன்டர்வியூக்கு வாங்க. இந்த இமேஜில் இருக்கிற மாதிரி கட்டம் போடுற சட்டை, காட்டன் பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரி எப்படி வேணும்னாலும் ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க.
Second type technician and helper category. அதாவது electrician, plumber, AC mechanic, HVAC technician, welder, machine operator இந்த மாதிரி technician category and electrical helper, MEP helper, factory helper, general helper, technician assistant இந்த மாதிரியான ஹெல்ப்பர் கேட்டகரி. இந்த வேலைகளுக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண வரீங்கன்னா, நீங்கள் இந்த இமேஜில் தெரிகிற மாதிரி formal pant, formal shirt tuck in பண்ணி ஷூ போட்டு நீட்டாக ஃபார்மல் லுக்லேயும் வரலாம். இல்லைனா jeans pant, formal shirt, shoe போட்டு டக்கின் பண்ணி இந்த மாதிரி செமி ஃபார்மல் லுக்லேயும் வரலாம். ஆனால் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கணும், அவ்வளோதான். மூணாவது type office and hotel category. Office boy, tea boy, messenger, house keeper இந்த மாதிரி ஆஃபீஸ் மாதிரியான இடங்கள்ல இருக்கிற வேலைகளுக்கும், room attendant, room boy, receptionist, laundryman இந்த மாதிரி ஹோட்டல் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கும், cook, assistant cook, chef, waiter, parotta and chapati maker, kitchen helper, butcher, food delivery driver, cashier இந்த மாதிரியான உணவு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கும் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண வரீங்கன்னா, நீட்டாக white shirt, black pant, black belt, black shoe tuck in பண்ணி நீட்டாக ஹேர் கட் பண்ணி க்ளீன் ஷேவ் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். மீசை வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் கையில் கண்டிப்பாக நகம் வச்சுக்க கூடாது. இது எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. இந்த லுக்கில் நீங்கள் இன்டர்வியூ வரணும். ஏன்னா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் கிளைண்ட் இப்படி இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. இப்படி வந்தீங்கனாலே இன்டர்வியூவில் நீங்கள் பாதி செலெக்ஷன் ஆன மாதிரி. ஏன்னா இந்த மாதிரியான இன்டர்வியூவில் நிறைய பேர் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு தெரியாமல் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இடையில நீங்கள் இந்த மாதிரி நீட்டாக யூனிஃபார்மில் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் தனியாக தெரிவிங்க. அதை பார்க்குற கிளைண்ட் உங்களுக்கு அந்த இன்டர்வியூவில் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்களை செலெக்ஷன் பண்ணுவார். நாலாவது டைப் சுப்பீரியர் கேட்டகரி. அதாவது team leader, incharge, supervisor, charge hand, foreman, engineer, manager, camp boss இந்த மாதிரியான வேலைகளுக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண வரீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கண்டிப்பாக ஃபார்மல்ஸில் தான் வரணும். நீட்டாக formal pant, formal shirt tuck in பண்ணி ஷூ வியர் பண்ணி நீட் ஹேர் கட், தாடி வச்சுக்கலாம் தப்பு இல்லை, ஆனால் பார்க்கறதுக்கு ஸ்டைலாக இருக்கணும். இந்த லுக்கில் தான் நீங்கள் இன்டர்வியூ வரணும். இப்போ நான் சொன்ன இந்த 4 வகையான ட்ரெஸ் கோடில் நீங்கள் அட்டன் பண்ண போகிற வேலைக்கு பொருத்தமான ட்ரெஸ்ஸை இன்டர்வியூக்கு பண்ணிட்டு வாங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அட்மின் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து மூணாவது ஸ்டெப், இந்த இன்டர்வியூக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை எடுத்து வைக்கிறது. இன்டர்வியூக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னா, உங்கள் Original Passport. எல்லா இன்டர்வியூக்கும் பாஸ்போர்ட் ரொம்ப முக்கியம். அடுத்து உங்கள் பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் காப்பி, இது இப்படி ஒரே பேஜில் இருக்கணும். அடுத்து உங்களுடைய பயோடேட்டா. அடுத்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு பயோடேட்டாவில் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த படிப்போட எஜுகேஷன் சர்டிஃபிகேட் காப்பி. அடுத்து எல்லா கம்பெனிலையும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தா அதோட காப்பி, இல்லைன்னா இது தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் கல்ஃபில் வேலை பார்த்துருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நீங்கள் அட்டன் பண்ண போகிற வேலைக்கு பொருத்தமாக இருந்தால் அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது documents, offer letter, visa copy இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து இப்போ நீங்கள் அட்டன் பண்ண போகிற வேலை சம்மந்தமாக ஏதாவது கோர்ஸ் படிச்சிருக்கீங்க, இல்லைன்னா உங்கள் பழைய கம்பெனியில் ஏதாவது பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதோட காப்பி, இல்லைனாலும் இது தேவையில்லை. அடுத்து கொரோனா வேக்சினேஷன் போட்டிருந்தீங்கன்னா அதோட ஒரு காப்பி, இது உங்ககிட்ட இல்லைனாலும் இதுவும் தேவையில்லை. அடுத்து Passport size photo 2. பேக்ரவுண்டில் என்ன கலர் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இது அப்ளிகேஷன் ஃபார்மில் பின் பண்ணுறதுக்கு தான், விசா அப்ளை பண்ணுறதுக்கு கிடையாது. இதை தாண்டி நீங்கள் டிரைவர் வேலைக்கு இல்லை ஆப்ரேட்டர் வேலைக்கு அட்டன் பண்ணுறீங்கன்னா மட்டும் அந்த லைசன்ஸோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் காப்பி. இப்போ நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டுமே போதும். இது எல்லாத்தையுமே உங்களுக்கு டைம் இருக்கும்போதே ஹார்ட் காப்பியாக ஒரு ஃபைலில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா காப்பியும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்தாலே போதும். கலர் காப்பி எடுத்து பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்து இது எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி சாஃப்ட் காப்பியாக உங்கள் மொபைல்லையும் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஏன் முன்னாடியே சொல்கிறோம்னா, இன்டர்வியூ அன்னைக்கு இதை ரெடி பண்ணிக்கலான்னு நீங்கள் இன்டர்வியூ வந்தீங்கன்னா, இன்டர்வியூ ஸ்பாட்டில் நீங்கள் ப்ரௌசிங் சென்டரை தேடிக்கிட்டோ இல்லை ஜெராக்ஸ் கடை தேடிட்டு இருக்கிறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும். உங்களுக்கு பின்னாடி வந்த நிறையா பேர் உங்களுக்கு முன்னாடி போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிடுவாங்க. சில நேரங்களில் வேகன்சி சீக்கிரம் ஃபில் ஆகி அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காம கூட போயிடும். அதனால இது எல்லாத்தையும் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்டை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த இன்டர்வியூ சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்ம மேனேஜர் சார் பேர் ரெங்கநாதன். இது அவரோட கான்டாக்ட் நம்பர். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணுவார். ஃபைனலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த 3 ஸ்டெப்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நாங்கள் ரெடி பண்ணதுக்கான நோக்கமே எங்ககிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ண வரவங்களுக்கு அவங்க ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை குறைச்சி அவங்க செலெக்ஷன் ஆகிறதுக்கு தேவையான உதவிகளை பண்ணுறது தான். அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு நாங்கள் இந்த விஷயங்களை சொல்கிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என் பேர் நந்தகுமார். இன்டர்வியூ ஸ்பாட்டில் நான் தான் இருப்பேன். நான் உங்களுக்கு இன்டர்வியூக்கு முதல் நாள் கால் பண்ணுறேன். கால் பண்ணி இன்டர்வியூக்கு எத்தனை மணிக்கு வரணுன்றதை பற்றியும் இன்டர்வியூ பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் ஏதாவது இருந்தால் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ நடக்கும் பொழுது கிளைண்ட் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி ஸ்மார்ட்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்றத பற்றி இன்டர்வியூ ஸ்பாட்டில் நான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் நீங்கள் எங்களுக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. உங்களோட பேரை இந்த வீடியோவுக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்கள் நேமை கன்ஃபார்ம் பண்ணிப்போம். ஃபைனலாக நடக்க போகிற இந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலெக்ஷன் ஆக NK international சார்பாக என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.